ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரத்தின் விவரங்களை பற்றி பார்ப்போம். ரோகிணி நட்சத்திர தேவதையின் வடிவம் மும்மூர்த்திகளில் முதன்மையானவரும் கமண்டலம், ஜபமாலை, வரதம், அபயம் ஆகிய 4 கைகள் உடையவரும் தூய்மையான ஒளி பொருந்தியவரும் சிருஷ்டிக்கு ஆதாரமானவரும் திருமாலின் நாபி கமலத்தில் உதித்தவருமான பிரம்மதேவர் இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் தேவதையாவார். ரோகிணி நட்சத்திரத்தின் வடிவம். இந்த நட்சத்திரமானது வண்டியை போன்ற தோற்றம் உடைய 5 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு நட்சத்திர கூட்டமாகும். ரோகிணி நட்சத்திரத்தின் நிறம் கருப்பு. இருப்பிடம் பட்டணம். ஜாதிகளில் இது ஆண் ஜாதி நட்சத்திரம். கணங்களில் மனித கணம். ரோகிணி நட்சத்திரத்திற்கான மரம் பாலுள்ள நாவல் மரம். ரோகிணி நட்சத்திரத்தின் பறவை ஆந்தை. பஞ்சபூத தத்துவங்களில் மண் தத்துவத்தை உடையது. ரோகிணி நட்சத்திரத்தின் விலங்கு நாகம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமாலின் 8வது அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் மகாபாரத காலத்தில் மிக்க பலம் பொருந்தியவனாக கருதப்பட்ட பீமனும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ரோகிணி நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதை ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஆவார். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் குருவாயூர். இங்கு இருப்பது துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ண மாளிகையில் பூஜிக்கப்பட்ட விக்கிரகம். ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் முடிந்தவுடன் துவாரகை கடல் கொண்டு அழிந்தபோது அவர் மாளிகையில் பூஜிக்கப்பட்டு வந்த விக்கிரகத்தை தேவகுரு பிரகஸ்பதியின் யோசனையின் பேரில் வாயு பகவான் கடல் வழியாக கேரள எல்லைக்கருகில் உள்ள குருவாயூர் என்னும் ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்தார். குருவும் வாயுவும் சேர்ந்து இங்கு ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ததால் இவ்வூர் குருவாயூர் என பெயர் பெற்றது. குருவாயூருக்கு செல்ல முடியாதவர்கள் தமிழ்நாட்டில் மன்னார்குடி, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மன்னார்குடியில் உள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி பெருமாள். இரு ஸ்தலங்களிலும் ஸ்ரீ கிருஷ்ணர் பரிபூர்ணமாய் நின்று அருள்பாலிக்கும் ஸ்தலங்களாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இத்தலங்களில் சென்று ஸ்ரீ கிருஷ்ண ஸ்தோத்திரங்களை ஜபித்தால் நன்மை உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டகம், ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டோத்தர சதநாமாவளி போன்றவற்றை சொல்லலாம். அதுபோல ஸ்ரீ கிருஷ்ண காயத்ரி மந்திரமும் சொல்லலாம். ஓம் தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். ரோகிணி நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் பிரஜாவிருத்யை ச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோகிணி பிரச்சோதயாத். ரோகிணி நட்சத்திரத்திற்கான சூக்தம் தமிழில். பிரஜாபதிக்கு பிரியமான மனைவியும் எங்கும் நிறைந்தவளும் அழகிய உருவம் படைத்தவளும் சூரியனைப் போல் ஒளி பொருந்தியவளுமான ரோகிணி தேவி தனது தேவதையான பிரஜாபதியுடன் கிழக்கு திசையின் கீழ் வானிலிருந்து உதித்தெழுகிறாள். அழகிய பரந்த இந்த உலகை அவள் மகிழ்ச்சியடையச் செய்வாளாக. அவள் நமது வேள்வியை ஏற்றுக்கொண்டு நல்ல பலன்களை தருவாளாக. அவளது அருளால் நாம் வீரர்களான பிள்ளைகளை பெற்று அவர்களுடன் நீண்ட காலம் வாழ்வோமாக. அவள் தனது தேவதையான பிரஜாபதியை நமது வேள்வியால் வளம் பெறச் செய்வாளாக. மற்ற தேவர்களும் நமது வேள்விக்கு மகிழ்ச்சியுடன் வந்து நம்மை ஆசீர்வதிக்குமாறு செய்வாளாக. தமிழ் பதிகம். எங்கேனும் இருந்து உன்னடியேன் உனை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்றருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயோனே. வழிபாடு என்பது உடலையும் மனதையும் மேம்படுத்துவதற்காக செய்யப்படுவது. நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.